வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு மெல்ல கொல்லும் மெத்தம்பெட்டமின். மது, புகையிலை, பான் மசாலா, அபின், ஹெராயின், கஞ்சா என்பதை தாண்டி இன்றைய இளம் தலைமுறையை அழிக்கும் அரக்கனாக மாறியிருக்கிறது மெத்தம்பெட்டமின் எனப்படும் உயர் ரக போதைப் பொருள். பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஈரான், ரஷ்யா போன்ற பல நாடுகளில் இருந்து மெத்தம்பெட்டமின் கடத்தி வரப்படுவது அதிகரித்துள்ளது. இந்தியாவிற்குள் போதைப் பொருள் தன் கடத்த கூடிய நுழைவு வாயிலாக குஜராத் மாநிலம் இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொழிலதிபர் அதானியின் முந்த்ரா துறைமுகத்தில் இருந்து சுமார் இருபத்தி ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆயிரம் கிலோ மெத்தமெ மெத்தம்பெட்டமின் போதைப் பொருட்களை தேசிய புலனாய்வு அமைப்பு கைப்பற்றியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதற்கு முன் இவ்வளவு அதிக மதிப்பு கொண்ட போதைப் பொருள் இந்தியாவில் பிடிபட்டது கிடையாது. அதைத் தொடர்ந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்படுவது தினசரி வாடிக்கையாகிவிட்டது. கடல் வழியாக குஜராத்திற்கு வரும் போதைப் பொருட்கள் அங்கிருந்து டெல்லி, பஞ்சாப் உள்ளிட்ட இடங்களுக்கு அதிக அளவில் கொண்டு செல்லப்படுகின்றன. உபி போன்ற மாநிலங்களில் இருந்து பிற மாநிலங்களுக்கு சிறு சிறு அளவில் கடத்தப்படுகின்றன. இதற்கான நெட்வொர்க் மிகப்பெரியது என்பதால் போலீசாரால் தனிப்பட்ட நபர்களை மட்டுமே பிடிக்க முடிகிறதே தவிர ஒட்டுமொத்த போதைப் பொருள் கடத்தல் கும்பலையும் ஒழிக்க முடிவதில்லை. கடந்த இருபத்தி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தின ஆண்டு விழாவை ஒட்டி ஜூன் தேதி தொடங்கி எழுபத்தி ஐந்து நாட்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே மெத்தம்பெட்டமின் பெயர் அடிக்கடி செய்திகளில் இடம்பெறுவதை கவனித்திருப்பீர்கள். அமெரிக்கா, ரஷ்யா போன்ற வளர்ந்த நாடுகளில் இளைஞர்களை தாண்டி சிறுவர்களையும் கூட போதை பழக்கத்திற்குள்ளாக்கி எழுபத்தி ஐந்தாயிரம் கிலோ போதைப் பொருட்களை அழிக்க ஒன்றிய அரசு இலக்கு நிர்ணயித்தது. ஆனால் எழுபத்தி ஐந்து நாட்களை தாண்டி பல மாதங்களாக இந்த நடவடிக்கை நீடித்தது. சுமார் பத்து மாதத்தில் ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் வார கிலோ போதைப் பொருட்கள் ஏஎம்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அழிக்கப்படுகின்றன. இதன் மதிப்பு கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி. இதிலிருந்தே இந்தியாவில் போதைப் பொருள் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இது தவிர குஜராத், ராஜஸ்தானில் பெரிய அளவிலான போதைப் பொருள் தயாரிப்பு ஆய்வுக்கூடங்கள் இதுவரை சிக்கியுள்ளன. இவற்றிலிருந்து அடிமைப்படுத்திய மெத்தம்பெட்டமின் இப்போது இந்தியாவிலும் அதிகப்படியாக புழக்கத்தில் கொண்டிருக்கிறது. இதன் நெட்வொர்க் சர்வதேச அளவில் பரந்து விரிந்திருப்பதால் இதனை கட்டுப்படுத்துவது மிகச் சிரமமான காரியமாக உள்ளது. தும் பல நூறு கோடி போதைப் பொருட்கள் தயாரிக்க பயன்படுத்தும் ரசாயன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. உணவு டெலிவரி செய்யும் இளைஞர்கள் போல் போதைப் பொருட்கள் சப்ளையும் சகஜமாக நடக்கிறது. சில இளைஞர்கள் வீட்டிலேயே மெத்தம்பெட்டமின் தயாரித்து வந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் தமிழ்நாட்டிலேயே கூட நடந்துள்ளது. எனவே மெத்தம்பெட்டமின் போன்ற போதைப் பொருட்கள் இந்தியாவில் நீக்க மர எங்கும் பரவியிருக்கின்றன.
இது இந்தியாவுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கும், ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்திற்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. கடந்த வாரம் அந்தமான் மற்றும் நிக்கோபார் கடற்பகுதியில் இந்திய கடலோர காவல் படையினர் ரோந்து சென்றனர். அப்போது போர்ட் பிளேரில் இருந்து நூற்று ஐம்பது கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள பாரேன் தீவு அருகே மீன்பிடி படகு சென்று கொண்டிருந்தது. அதை அதிகாரிகள் சோதனை நடத்தியதில் ஆறாயிரம் கிலோ மெத்தம்பெட்டமின் போதைப் பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் சர்வதேச மதிப்பு முப்பத்து ஆறாயிரம் கோடி. இதுவே இந்தியாவில் இப்போது வரை ஒரே நேரத்தில் பறிமுதல் செய்யப்பட்ட அதிகப்படியான போதைப் பொருள் கடத்தலாகும். இதை கடத்திய மியான்மரை சேர்ந்த ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களின் சேட்டிலைட் போன், சிம்கார்டுகள் போன்ற தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருந்துள்ளன. இது தவிர அமெரிக்காவின் பெரும் பணக்காரர் எலான் மஸ்க் நடத்தி வரும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் ஸ்டார்லிங்கை சேட்டிலைட் இணையதள சேவைக்கான கையடக்க டிஷ் ஆன்டனாவுடன் கைப்பற்றப்பட்டது. ஸ்டார்லிங்க் சேட்டிலைட் மூலம் சேவை வழங்குவதால் உலகின் எந்த மூலையிலும் அதிவேக இணையதள சேவையை பெற முடியும். இந்த அதிவேக இன்டர்நெட் மூலமாக கடல் பயணத்திற்கான வழிப்பாதையை கண்டறிந்து மியான்மர் குழு செல்லும் போது தான் பிடிபட்டுள்ளது. அதிலும் ஸ்டார்லிங்க் இணைய சேவை இந்தியாவிலேயே மியான்மரிலோ கிடையாது. ஆனாலும் அதன் டிஷ் ஆன்டனாவை வாங்கி அதன் சேவையை நடுக்கடலிலும் பயன்படுத்தி சகஜமாக வழியை கண்டறிந்து மெத்தம்பெட்டமின் கடத்தியுள்ளனர். இதுபோன்ற நவீன உக்திகள் கடத்தலில் கண்டறியப்பட்டிருக்கிறது இதுவே முதல் முறை. இந்த கட்டுப்படுத்தப்பட்ட மெத்தம்பெட்டமைன் அனைத்தும் இந்தியாவில் சப்ளை செய்வதற்காக கொண்டு வரப்பட்டதாக இல்லை என அதிகாரிகள் கூறியுள்ளனர். இவை சீனா, தாய்லாந்திற்கு கடத்தப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. குறிப்பாக கிறிஸ்துமஸ், ஆங்கில புத்தாண்டு வருவதால் தாய்லாந்தில் நடக்கும் கொண்டாட்டங்களில் பயன்படுத்த மெத்தம்பெட்டமைனை அங்கு கடத்திக் கொண்டு சென்றிருக்கலாம் என விசாரணை அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதுபோல மெத்தம்பெட்டமைனை கடத்த புதுப்புது உத்திகளும், வழிகளும் பயன்படுத்தப்படுவது அதனை தடுப்பதை இன்னும் சவாலாக்குகின்றன. எனவே நமது இளைய சமுதாயத்தை நாம் தான் பாதுகாக்க வேண்டும். போதைப் பொருள் பழக்கத்தால் ஏற்படும் பாதிப்பு குறித்து அவர்களுக்கு விழிப்புணர்வு ஊட்ட வேண்டும். குறிப்பாக மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இந்த விஷயத்தில் பெற்றோர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். முதலில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை சுற்றி இருக்கும் ஆபத்துகளை உணர வேண்டும். அதன் பாதிப்புகளில் இருந்து அவர்களை பாதுகாக்க வேண்டும். தமிழ்நாட்டின் இளைஞர், மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒருவனாக, உங்களின் தந்தையாக கேட்டுக் கொள்கிறேன். போதையின் பாதையில் யாரும் போக வேண்டாம். போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும் என தமிழ்நாடு முதல்வர் மு. க. ஸ்டாலினும் உருக்கமாக கேட்டுக் கொண்டுள்ளார். எனவே மெல்ல கொல்லும் மெத்தம்பெட்டமைன் போன்ற போதைப் பொருட்களை ஒழிப்போம், அதன் பாதையில் செல்வதை தவிர்ப்போம் என ஒவ்வொரு இளைஞர்களும், மாணவர்களும் அவர்களுக்குள் உறுதிமொழி ஏற்க வேண்டியது அவசியம்.